அப்ப என்ன செய்யணும்? ஆபத்து காலத்துல சோர்ந்து போகக்கூடாது, தைரியமா நிக்கணும். சோர்ந்து போகிறவர்களுக்கு கர்த்தர் பலன் தருகிறவர், அவர் பலன் தருவார். ஆபத்து காலம், கொரோனா காலம் ஆபத்து வந்ததுல உலகம் எங்கும் எங்கிலும் பெரும்பாலான மக்கள் மரிக்கிறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? கொரோனா என்கிற வைரஸ் அல்ல, அதுல செத்தவங்க கொஞ்சம் பேர், பயத்துல செத்தவங்க தான் அதிகம் என்று கணக்கெடுத்து சொல்றாங்க. பயம், ஐயோ சிலருக்கு அந்த நோய் கிருமியை தாக்கல, இறந்துட்டாங்க, தற்கொலை பண்ணிட்டாங்க பயந்து. ஒரு ஆபத்தான சூழ்நிலை வருது, சோர்ந்து போயிடுறாங்க. சிலரால் அந்த ஆபத்தை ஃபேஸ் பண்ண முடிவதில்லை. எக்ஸாம் வந்துட்டாலே சிலர் சிக்காயிருவாங்க பார்த்தீங்களா, அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியம் இல்லை. ஒரு பிரச்சனை வந்துட்டாலே சிலர் அவ்வளோதான் முடிஞ்சுன்னு சோர்ந்து போயிடுவாங்க. ஆபத்து காலத்துல சோர்ந்து போகாத. அப்ப என்ன செய்யறது? தாவீதுக்கு ஒரு ஆபத்து காலம் வந்தது. அவருடைய மனைவி, பிள்ளைகள், சொத்துக்கள் எல்லாத்தையும் சத்துருக்கள் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க. கூட இருந்தவங்களும் தாவீதை குற்றம் சொல்லி கல்லெறிந்து அவனை கொல்லணும் அப்படின்ற மாதிரி எழும்பிட்டாங்க. மிகவும் தாவீது அழுதார், பலனில்லாமற் போக மட்டும் அழுதுட்டு அடுத்து என்ன செய்தார் தெரியுமா? கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டார். என்ன வேணாலும் நடக்கட்டும், என் கூட கர்த்தர் இருக்கிறார், நான் சோர்ந்து போக மாட்டேன்.